bakthi1today நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம spirituallife அப்படிங்கிற விஷயத்த தொடர்ந்து பார்த்துட்டே வர்றோம். நிறைய உணர்வுகளை என்னுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு தடைக்கற்களாக இருக்கக்கூடிய நிறைய உணர்வுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த பகுதியில் இன்று நம்ம பார்க்க போகிறது சந்தேகம். எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம் இது என்னுடைய ஆன்மீக வாழ்க்கையில. அதாவது நிகழ்காலத்துல என்னை நிம்மதியாவே வாழ விடாது இந்த சந்தேகம். இது ஒரு நோய் மாதிரின்னு கூட சொல்றாங்க, சந்தேக நோய் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது என்னுடைய உணர்ச்சிகளை, இறந்த கால உணர்ச்சிகள், இறந்த காலத்திலேயோ நிகழ்காலத்திலேயோ நான் செய்த சில செயல்களின் விளைவுகளை அதை உணர்வுகளாக மாற்றி எதிர்காலத்துல குவிச்சுக்கிட்டு, எண்ணங்கள்ல குவிச்சுக்கிட்டு நானே வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த சந்தேகம்ங்கிற ஒரு விஷயம். அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல எனது எண்ணங்களை கொண்டு குவிச்சுக்கிடுறேன், நடக்காத ஒரு விஷயம். அதுல அதிகம் கலந்திருப்பது பாத்தீங்கன்னா பயம்தான் இருக்குது எனக்கு, நடக்குமா நடக்காதா அப்படின்னு. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அது உண்மையான பயம் இல்லை, போலி பயம். நிகழ்காலத்துல நான் செய்த சில தவறுகள், ஏற்கனவே செய்து வைத்த தவறுகள், இதனுடைய விடைகள் எனக்கு தப்பாதான் வருமோ, தப்பாதான் இருக்குமோங்கிற மாதிரி நான் இந்த சந்தேகங்கிறது நிறைய தரப்பாருக்கு இருக்குது. அது நமக்கு தெரிந்த விஷயம்தான். ஒரு பள்ளியில படிக்கிற ஒரு மாணவன் சரியா படிக்காம ஒரு குறைந்த அளவு மதிப்பெண் எடுக்கிறவன் பயந்துகிட்டே இருப்பான். நான் பாஸ் ஆயிடுவேனா, நிறைய மார்க் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் இருக்கும். ஓரளவு படிச்சு எழுதின அதே மாணவன் என்னால ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாங்க முடியுமா அல்லது செகண்ட் கிளாஸ் வந்துருவானா அப்படிங்கிற மாதிரி எல்லா தரப்புல இருக்குது. இதே மாதிரி ஒரு தொழில் செய்யறவங்களுக்கு என்னுடைய தொழில நான் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்குமா, இந்த தொழிலை நான் தொடர்ந்து நடத்த முடியுமா, அந்த லாபத்தினால நான் இதெல்லாம் வாங்க முடியுமாங்கிற மாதிரி ஒரு தொழில் செய்பவருக்கு இருக்குது, கல்வியில பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இருக்கு இந்த சந்தேகம், குடும்பம் நடத்துறவங்களுக்கு இருக்குது. கணவன் மேல மனைவிக்கு இருக்கும், மனைவி மேல கணவனுக்கு இருக்கும், பல சந்தேகங்கள் இருக்கும். குறிப்பா இவர் நான் எதிர்பார்க்கிற பணத்தை இவரால் சம்பாதிச்சு கொடுக்க முடியுமா, இல்ல வேற மாதிரியான நிறைய சந்தேகங்கள் கூட ரெண்டு பேருக்குள்ள வரலாம். ஒரு நிம்மதி இழக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது பாத்தீங்கன்னா எதிர்நோக்குன்னு ஒரு வார்த்தை இருக்கிறது. எதிர்நோக்கு, நம்ம எதிர்காலத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை ஒரு பாசிட்டிவா நோக்கிறதுக்கு பதில் எதிர்பார்ப்பு வச்சிருப்பேன். ஐயோ இது ஜெயிச்சாகணுமே, நடந்தாகணுமேங்கிற மாதிரி ஒரு பயம்தான் கலந்துருக்கும் இதுல. இது பாத்தீங்கன்னா இந்த மதில் மேல் பூனைம்பாங்க, அந்த மாதிரி இந்த பக்கம் குதிக்குமா அந்த பக்கம் குதிக்குமான்னு நம்மளால தீர்க்கமா சொல்ல முடியாது. எந்த பக்கம்னாலும் அது குதிக்கலாம். அதுல முக்கால்வாசி பயம் இருக்கும், தோல்வி பயம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு உணர்வு தான் இந்த சந்தேகம் என்பது. அங்க நம்பிக்கைக்கு துளியும் இடம் இல்லை, பயம்தான் இருக்கும். இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, இல்லை இப்படி நடத்து போகுமோ அப்படின்னு சொல்லி அந்த பயம் கலந்த உணர்வு இருக்கும். நம்பிக்கையே துளியும் இருக்காது. இந்த நிகழ்காலத்துல என்ன நிம்மதியா இருக்க விடாம செய்யக்கூடியது இந்த எதிர்காலத்துல என்ன நடக்குமோங்கிற அந்த பயம் கலந்த அந்த உணர்வு, அந்த சந்தேகம்ங்கிற அந்த விஷயத்துக்கு அந்த நம்பிக்கை தான் சிறந்த மருந்தா இருக்குது. இந்த பொன்னான நிகழ்காலத்தை நான் ஒரு உணர்வோட ஒரு ரசனையோட வாழ்வதற்கு நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். நம்பிக்கைங்கும் போது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உதாரணத்தை நம்ம பார்க்கலாம். பாரதியாரை சொல்லலாம். மகாகவி பாரதி அவரை பத்தி நம்ம பார்க்கும்போது அவருடைய ஏராளமான புது கவிதைகள், அந்த நிறைய கவிதைகள் இருக்குது ரசிக்கும்படியா. அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா, ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமேம்பாரு. சுதந்திரத்துக்காக போராடிய நிறைய தியாகிகள் மத்தியில பாரதியார் சுதந்திரம் அடைவதற்கு முன்னாடியே தன்னுடைய உயிர் தீர்த்தார். சுதந்திரம் அடைவதற்கு முன்னாலே அவர் இந்த பாடலை படிச்சிருக்கிறார், ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமேன்னு சொல்லி. அப்ப அவர் எவ்வளவு ஆனந்தம் அடைஞ்சிருக்கிறார். அந்த சுதந்திரம் அடைந்தால் ஒரு ஆனந்தம்ங்கிறார். அப்போ ஆனா எனக்கு அப்படி இல்லையே, எதிர்காலத்துல நடக்குமா நடக்காதான்னு ஒரு மதில் மேல் பூனையா தானே இருக்குது, சந்தேகத்துல இருக்கிறேனா. அவர் இல்ல, கன்ஃபார்மா ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமேன்னாரு. அப்ப எவ்வளவு சந்தோஷம், அந்த ஆனந்தம் இருக்கு பாருங்க. அந்த மாதிரி ஒரு ஆனந்தம் இருக்கணும். அது இல்லாம சந்தேகத்துல நான் பயந்துட்டு பயந்துட்டு அப்ப இதுக்கெல்லாம் எங்க எனக்கு ஒரு தீர்வு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் கூட நம்ம பார்க்கலாம். நம்ம இந்த நூற்றாண்டுல நடந்தக்கூடிய ஒரு விஷயம்தான். 1903 இப்ப நடந்ததுதான். கிட்டத்தட்ட ஒரு 120 வருடங்கள் தான். அது வரைக்கும் நாம நிறைய புராணங்கள்ல படிச்சிருக்கிறோம். புஷ்பக விமானம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய புராணங்கள், இந்த விமானங்கள், இதெல்லாம் நம்ம புராணத்துல படிச்சிருக்கிறோம். நிறைய மாயாஜால கதையில பார்த்திருக்கிறோம். ஆனாலும் மனிதனால் கண்டுபிடிக்க முடியல. இப்பதான் ஒரு 100 வருடங்களுக்கு முன்புதான் அந்த ரைட் சகோதரர்கள் ஒரு குழந்தை மாதிரி கனவு கண்டாங்களாம். பறக்கிறோம், நிலால சாப்பாடு ஊட்டுறோம், அந்த மாதிரி மேல பறக்கலாம்ங்கும்போது அப்ப இருக்கிற நிறைய மனிதர்கள் அதெல்லாம் நடக்காது, பறக்கிற சக்தி பறவைகளுக்கு மட்டும்தான் கடவுள் படைத்திருக்கிறாரு, நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லி அவருடைய ஆர்வத்தை வந்து இது பண்ண பார்த்தாங்க, தடை செய்ய பார்த்தாங்க. ஆனா விடாமுயற்சியில அவங்க மனிதனால் பறக்க முடியும் அப்படின்னு அதை செய்து காட்டினாங்க. அந்த நம்பிக்கை அவங்க அன்னைக்கு அதை விட்டுருக்கலாம், நடக்குமா நடக்காத நம்பிக்கை, என்னால முடியும், நாங்கள் கண்ட கனவை நிறைவேற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அவங்க அந்த மாபெரும் கருவியை கண்டுபிடிக்கும் போது தடை செய்த ஒரு கூட்டம் மாதிரி, அதுக்கு ஊக்கம் கொடுக்காம அதெல்லாம் நடக்காது நடக்காதுன்னு சொன்ன கூட்டம் மாதிரி, நாத்திகவாதிகள் மாதிரி என்னுடைய எதிர்கால திட்டத்தை தன்னிறைவு, நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி நானே அந்த பயத்திலையும் நடக்குமா நடக்காதான்னு சந்தேகத்திலையும் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஸோ இது தன்னிறைவை விட இறைவனுடைய நிறைவை நான் உணரணும். இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறார், எல்லா விஷயங்களிலும் நிறைந்திருக்கிறார், என்னுடைய எண்ணங்களில் நிறைந்திருக்கிறார், நிகழ்காலத்தில் என்னை வாழ்வதற்குத்தான் அவர் படைத்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி நான் அந்த இறைவனுடைய நிறைவை நான் அனுபவிக்கும் போது என்னுடைய பிரச்சனைகள், உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய அடிமைத்தனங்கள், இதுல இருந்துலாம் நான் மேலே உயர பறக்கலாம், அதிலேயே வாழாம மேலே பறக்கலாம். அந்த நம்மளுடைய சமகாலத்தில் வாழ்ந்த மகாகவி பாரதியார் போல, ரைட் சகோதரர்களின் நம்பிக்கை போல நாமளும் ஒரு நம்பிக்கையோட என்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே எதிர்நோக்கா மாறணும். ஒரு சின்ன நம்பிக்கை எனக்கு உணரக்கூடிய ஒரு எதிர்நோக்கா இருக்கணும். அதாவது ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, ஹோப்ங்கிறது ஒரு சின்ன கடுகு மாதிரியான இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை தான். நானும் இதை செய்து விடலாம்ங்கிறது அது சிறிது சிறிதா வளர்ந்து எனக்கு ஃபெய்த்தா மாறணும். அது வந்து எனக்கு ஃபெய்தா அது உணரணும் நான் அந்த நம்பிக்கையை. ஸோ எதிர்காலத்தை நினைச்சு நான் நடக்குமா நடக்காதான் அந்த சந்தேகத்தை ஒரு நோயா உருவாக்கிக்கிட்டு என்னை நானே நிகழ்காலத்துல நிம்மதியா வாழாம இருப்பதற்கு இறைவனுடைய நிறைவை நான் புரிந்து கொண்டு சிறந்த முறையில் நிகழ்காலத்தில் என்னுடைய ஒரு அர்ப்பணிப்போட நான் வாழும் பொழுது கண்டிப்பா எதிர்காலமும் நல்ல ஒரு எதிர்நோக்கை, நல்ல ஒரு நம்பிக்கையான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். நம்பிக்கையிலே நம்ம வாழ்க்கையை நகர்த்தும் போது சந்தேகத்துக்கும்னா இடம் தேவையே இல்லை. ரொம்ப சந்தோஷமாவே வாழலாம் புரிகிறது. தொடர்ந்து ரசித்துக் கொண்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வணக்கம். அனைத்து நண்பர்களும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்ற நிறைய நண்பர்களுக்கு. நன்றி, நன்றி. bakthi1today நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி.